விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் பதினாலாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். எதிர்பார்க்காத நல்ல விஷயம் அனுகூலத்தையும் சந்தோஷத்தை தரும். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மேடி. அக்கம் பக்கம் புதிய அறிமுகத்தில் சிறிய வாக்குவாதங்கள் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே எந்த ஒரு விஷயத்தை இல்லாமல் அலட்சியப்படுத்திவிட்டு போய்கொண்டே இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் அனுகூலம் காணப்பட்டாலும் குடும்பத்திலும் காதல் அமைப்பிலும் சிறிது கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பது ரிஷபத்தினுடைய தாரக மந்திரமாக இன்று இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று நல்ல செய்திகள் காணப்படும். கடல் கடந்து பயணங்கள் எல்லாம் ஏற்றத்தை தரும். சுபவீரிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய மிதுனம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எதிர்பார்த்த இடம் ஜெயம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறும். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த விஷயங்களெல்லாம் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வதும், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம், வியாபாரம் சார்ந்த விஷயம் முன்னேற்றம், பயணங்கள், சுற்றுலாக்கள் போன்ற விஷயத்திற்கு அனுகூலம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி. புதிய முயற்சிகள் அனுகூலம். உத்தியோகத்தில் அதிக ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகளில் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவு பெரிய பாராட்டியும் பெரிய சந்தோஷத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அநேகமாக அதி சந்தோஷத்தையும் நன்மையும் ஏற்படுத்தும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி கிடைப்பது விருச்சகத்துக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். தொலைதூரத்திற்கு வியாபார நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்வது வெற்றி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் படிப்படியாக நிறைவேறுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றமும் நல்ல சந்தோஷமும் கிடைக்கப்பெறக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் விரயங்கள் காணப்படுவதனால் துணை அல்லது துணைவியார் சொல்வதற்கேற்ற முதலீடு செய்வது புத்திசாலித்தனம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். குடும்பத்திற்கு அசையாமசையா பொருள் சேர்க்கை நன்மைகளை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பம். லாபமும் சந்தோஷமும் முதலீடும் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு குறையும் இருக்காது. நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது போன்ற தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்த்த நல்ல விஷயமும் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க முன்மாதிரியான முடிவு. தடைப்பட்டிருந்த விஷயங்கள் தடைகளை நீக்கி கிடைக்கக்கூடிய விஷயங்களாக காணப்படும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.